பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமுள்ள நாமத்தினாலே உங்களை யாவரையும் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளிலே உங்களை யாவரையும் சந்திப்பதிலே, இந்த யூடியூப் மூலமாக சந்திப்பதிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாளில் கர்த்தருடைய வார்த்தை கேட்பதற்கு முன்பதாக முதல் முதலாக நீங்கள் யாராவது இந்த யூடியூப் சேனல் பார்ப்பீர்களானால் இந்த நாளிலே இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்படி நான் உங்களை அன்பாய் கேட்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நிச்சயமாக தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. அநேக காரியங்கள், செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். ஹல்லேலூயா. நீங்களும் இதை கேட்டு தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை யாவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. போன செய்தியிலே நான் உங்களோடு கூட எச்சரிக்கை குறித்து நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். பாகம் இரண்டாவது இந்த நாளிலே உங்களோடு கூட எச்சரிக்கை குறித்து இரண்டாவது பாகம் அந்த தலைப்பில் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு நான் உங்களோடு கூட அந்த பேசுகிறதான தலைப்பு மாயக்கார ஜெபத்தை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த கடைசி காலத்திலே ஆண்டவருடைய வருகையின் காலத்திலே இருப்பதை நாம் எல்லாரும் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த ஜெபத்தை குறித்து ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற இந்த வார்த்தைகளை நீங்கள் கவனமாய் கேட்டு இந்த செய்வீர்களானால் ஆண்டவருடைய ராஜ்யத்திலே நாம் பிரவேசிப்போம். ஆமென். ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராக கடந்து போவோம். மத்தேயு எழுதின 6ஆம் அதிகாரம் 5, 7, 8, 6 வசனங்களை மாத்திரம் நாம் தியானிப்போம். அன்றியும் நீ ஜெபம் பண்ணும் பொழுது மாயக்காரனை போல இருக்க வேண்டாம். மனுஷர்கள் காணும்படியாக அவர்கள் ஜெப ஆலயங்களிலும் வீதிகளிலும் சந்துகளிலும் நின்று ஜெபம் பண்ண விரும்புகிறார்கள். அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்ததென்று மெய்யாகவே உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, நீ ஜெபம் பண்ணும் பொழுது மாயக்காரனை போல இருக்க வேண்டாம், வித்தக்காரனை போல இருக்க வேண்டாம், வெளிவேஷம் தரித்தவர்களைப் போல இருக்க வேண்டாம். உலகத்திலே வேஷம் தரித்தவர்களாய், ஒத்த வேஷம் தரித்தவர்களாய் இருக்க வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உலகத்தாரனை போல நீ இருக்காதே, மாயக்காரனை போல நீ இருக்காதே. ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். மனுஷர்கள் காணும்படியாக ஜெப ஆலயங்களிலும் வீதிகளிலும் சந்துகளிலும் நின்று ஜெபம் பண்ண விரும்புகிறார்கள். இப்படிப்பட்ட ஜெபத்தை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
மனுஷர்கள் காணும்படியான ஜெபம், மனுஷர்கள் காணும்படியான ஆராதனை, மனுஷர்கள் பார்க்கும்படியான இந்த ஊழியங்கள், இதனாலே ஒரு பிரயோஜனம் கிடையாது. இது ஆண்டவர் சொல்லுகிறார், ஜெபம் என்பது மனுஷர்கள் காணும்படியான ஒரு ஜெபம் கிடையாது, மனுஷர்கள் பார்க்கும்படியான ஆராதனை கிடையாது. இது தேவன் பார்க்கிற காரியம். ஆராதனை என்பது தேவனுக்கு உனக்கு இருக்கிற ஒரு உடன்படிக்கை. ஹல்லேலூயா, ஆமென். ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியம், மாயக்காரனை போல, ஒத்த வேஷம் தரித்தவர்களைப் போல, வெளி வேஷம் தரித்தவர்களைப் போல நாம் இருக்கக்கூடாது என்று கர்த்தர் நமக்கு எச்சரிக்கிறார். இந்த கடைசி காலத்திலே ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற அந்த வார்த்தை, இவர்கள் எப்படி ஜெபிக்கிறார்களாம்? மனுஷர்கள் காணும்படியான ஜெப ஆலயங்களிலே, ஒரு ஆலயத்தில் மனுஷர் பார்க்கிறது போல ஜெபிப்பாங்க, மனுஷர் பார்க்கிறது போல ஆராதிப்பாங்க. சந்துகளிலும் தெருக்களிலும் எல்லாரும் பார்க்கிறது போல ஒரு வெளி வேஷம் தரித்தவர்களை போல, ஒத்த வேஷம் தரித்தவர்களை போல இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களை எச்சரிக்கையாயிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த அன்புக்கே தேவ பிள்ளைகளே, இந்த செய்தி கேட்கிற தேவ பிள்ளை, இது கர்த்தர் சொல்லுகிறார். அதனால அவர்கள் பலன் அடைந்து தீர்ந்தது என்று மெய்யாகவே உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். ஆமென், ஹல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளைகளே, அடுத்த வசனம் அழகாக நமக்கு இந்த வார்த்தை சொல்லுகிறது. அன்றியும் நீங்கள் ஜெபம் பண்ணும் பொழுது அஞ்ஞானிகளைப் போல வீண் வார்த்தைகளை அலைபாயாதீர்கள். ஆமென். அன்றியும் ஜெபம் பண்ணும் பொழுது அஞ்ஞானிகள். இது பட்டிமன்றம் கிடையாது, இங்கே வந்து எல்லாரும் பேசுறதுக்கு. என் தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஜெபம் பண்ணும்போது அஞ்ஞானிகள். இங்கே வந்து பட்டிமன்றம் போட்டு வெளியே பேசுகிறதான ஒரு இடம் கிடையாது. வெளியாட்கள் வந்து பேசுகிற மேடைகள் பேசுகிற இடம் கிடையாது. இது தேவனுடைய சபை. அஞ்ஞானிகள் வெளியாட்கள் வந்து பேசுகிற இடம் கிடையாது சபை. இது தேவனுடைய சபை. அவர் ரத்தத்தை சம்பாதித்து கொடுத்த சபை. நீ ஜெபம் பண்ணும் பொழுது அஞ்ஞானிகள் போல பேசுகிறது போல வீண் வார்த்தைகளை அலைப்பாயாதீங்கள், வீண் வார்த்தைகளை பேசாதீங்க. அதிக வசனிப்பினால் சொல்லி ஜெபம் பண்ணுவாங்க. தங்கள் ஜெபம் கேட்கப்படும் என்று நினைக்கிறார்கள். அதனால ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், வீண் வார்த்தைகளை நீங்கள் ஜெபத்திலே பேசாதிருங்கள், தேவையில்லாத காரியங்களை பேசாதிருங்கள். ஜெபம் என்பது உனக்கும் ஆண்டவருக்கும் இருக்கிற ஒரு உறவு, ஆண்டவரோடு பேசுகிறதான ஒரு காரியம். ஹல்லேலூயா. ஆண்டவர் அதை தான் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நீங்கள் ஜெபம் பண்ணும் பொழுது அஞ்ஞானிகளைப் போல வீண் வார்த்தைகளை, தேவையில்லாத காரியங்களை இதெல்லாம் நீங்க ஜெபத்துல கொண்டு வரும் பொழுது ஆண்டவர் ஒரு கால அந்த ஜெபத்தை அங்கீகரிக்க மாட்டார். ஒரு அல்லேலூயா சொல்லுவோம். ஹல்லேலூயா. அதனால உங்களுக்கு ஜெபம் கேட்கப்படணும்னு நீங்க நினைக்கிறீங்க, அதனால ஒரு பிரயோஜனம் கிடையாது. இப்படிப்பட்ட ஜெபங்களை கர்த்தர் கேட்க மாட்டார். இப்படிப்பட்ட ஜெபத்தை அவர் கேட்க மாட்டார். 8வது வசனத்துல பாருங்க, அவர்களைப் போல நீங்களும் செய்யாதீர்கள். யாரு போல? அஞ்ஞானிகளைப் போல, வெளியே வேஷத்தை ஒத்த வேஷ தரித்தவர்களைப் போல நீங்கள் செய்யாதிருங்கள். உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கு முன்பே உங்களுக்கு இன்னதென்று தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். ஒரு அலையில சொல்லுவோம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த செய்தி கேட்கிற தேவ பிள்ளைகளே, நீங்கள் அவர்களைப் போல, எவர்கள்? அஞ்ஞானிகளைப் போல, உலகத்தாரு போல, ஒத்த வேஷம் தரித்தவர்கள் போல நீங்கள் செய்யாதிருங்கள். அவர்கள் வேற, நீங்கள் வேற. உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிற காரியங்கள் எந்த காரியமா இருந்தாலும் ஆண்டவர் அழகா சொல்லுகிறார் பாருங்க, இன்னதென்று தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். தாவீது அழகா சொல்றார் ஒரு வார்த்தையில, கர்த்தாவே என் இருதயத்தை ஆராய்ந்து என்னை அறிந்திருக்கு. இருதயத்தை ஆராய்ந்து அறிந்திருக்கிற கர்த்தர் உன்னுடைய தேவைகளை அவர் தெரியாதா? நீ ஜெபிப்பதற்கு முன்பதாக தேவ சமூகத்தில் வந்து நீ முழங்கால் படிவை இட்டு அவர் நோக்கி கூப்பிடுவது முன்பதாக ஆண்டவர் உனக்கு என்ன தேவைகள் என்று அவர் அறிந்திருக்கிறார். உன் உட்காருதலையும் எழுந்திருக்கிறதிலும் தேவன் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார்.
நீ ஜெபிப்பதற்கு முன்பதாகவே தேவன் உன்னுடைய காரியங்களை எல்லாம் அறிந்திருக்கிறார். அதனால் தான் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அஞ்ஞானிகளைப் போல நீங்கள் வீண் வார்த்தைகளை பேசாதிருங்கள். இது கர்த்தர் எச்சரிக்கிறார். 6வது வசனம் சொல்லுகிறது, எப்படி நம்ம ஜெபிக்கணுமா? நீயோ ஜெபம் பண்ணும் பொழுது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தகாரத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி வெளியரங்கமாய் உனக்கு அவர் பலன் அளிப்பார். ஆமென். ஆண்டவர் முக்கியமான இந்த ஜெபத்திலே அவர் சொல்லிக் கொடுக்கிற ஒரு முக்கியமான காரியம், நீ ஜெபம் பண்ணும் பொழுது உன் அறை வீட்டுக்குள்ளே, ஆண்டவர் சொல்ற, உன் அறை வீட்டுக்குள்ள போய் பூட்டு, உன் அறை வீட்டுக்குள்ள கதவை பூட்டு. வெளி உலகத்தினுடைய பேச்சு நமக்கு வேணாம், வீண் வார்த்தைகள் வேணாம், வீணான மனுஷர்கள் வேணாம், கட்டுக்கதைகள் வேணாம். ஆண்டவரை நோக்கி, இயேசுவை நோக்கி பார்க்கும் பொழுது, அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, உன் கதவை பூட்டு, கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற, அங்கன்னா உன் பிதா பரலோகத்தில் இருக்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலன் அளிப்பார். யாருக்கு அந்த பலன் கிடைக்கும் தெரியுமா? ஆண்டவரை நோக்கி யார் உண்மையா தனிமையில அவர் சமூகத்தில் உட்கார்ந்து நேரத்தை செலவழித்து கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்களோ அவர்களுக்கு பலன் அளிப்பார். இந்த அஞ்ஞானிகளை போல, மாயக்காரனை போல, வித்தக்காரனை போல வெளிவேஷம் போல தரித்தவர்களுக்கு ஒரு காரியம் நடக்காது. இயேசுவின் நாமத்திலே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஹல்லேலூயா. அரைமான சந்தர பலகரவு அரைமான சத்தர கரவு. ஜெபம் என்பது எல்லாரும் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. ஆலயத்தில் எல்லாரும் பார்க்கணும், உன் ஆராதனை எல்லாம் பார்க்கணும், உன் பிரசங்கம் எல்லாம் பார்க்கணும். அங்க இல்ல, இது கர்த்தரை நோக்கி நாம் பார்க்கணும், மனுஷனை நோக்கி பார்க்கிறது அல்ல. ஜெபம் என்பது தேவனோடு பேசுகிற காரியம். அங்க உட்கார்ந்து அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை, ஆண்டவரே இவங்க எனக்கு விரோதமா இப்படி செய்யறாங்க, இப்படி செய்யறாங்க, வீண் வார்த்தைகளை பேசுவதை நிறுத்துங்கள் இயேசுவின் நாமத்திலே. இது கர்த்தர் எச்சரிக்கிறார், கர்த்தர் எச்சரிக்கிறார். உனக்கு விரோதமா எழும்ப எந்த ஒரு ஆயுதம் வாய்க்காமலே போகும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். உனக்கு விரோதமா எழும்புகிற எந்த ஆயுதம் அது வாய்க்காமலே போகும். மற்றவங்களை குறித்து நம்ம குற்றப்படுத்தி நம்ம ஜெபத்துல கொண்டு வந்து வீண் வார்த்தையில பேசுவதனாலே ஒரு பிரயோஜனம் கிடையாது. தேவ பிள்ளைகளே, நீ ஜெபம் பண்ணும்போது மாயக்காரனை போல, அஞ்ஞானிகளை போல வீண் வார்த்தைகளை ஜெபத்திலே கொண்டு வராதிருங்கள். தேவன் எச்சரிக்கிறார். ஹல்லேலூயா.
ஆனால் அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, நீ ஜெபம் பண்ணும் பொழுது உன் அறை வீட்டுக்குள்ளே பிரவேசித்து உன் கதவை பூட்டு அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலன் அளிப்பார். ஒரு அலையில சொல்லுவோம் ஹல்லேலூயா. வெளிப்படுத்தும் விசேஷம் 3ஆம் அதிகாரம் 20வது வசனத்திலே ஆண்டவர் யோவானுக்கு வெளிப்படுத்த அந்த வார்த்தையை கவனிங்க. இதோ நான் வாசல் படியில் நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவனின் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடு நான் போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடு போஜனம் பண்ணுவான். ஆண்டவர் இன்றைக்கு உன் இருதயத்தின் கதவை அவர் தட்டுகிறார். என் அன்பு சகோதரனே, சகோதரி, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, உன் இருதயத்தின் கதவைகளை கர்த்தர் தட்டி கொண்டிருக்கிறார். என் பிள்ளை ஜெபிக்க மாட்டானா, என் பிள்ளை என்னை ஆராதிக்க மாட்டானா, என் பிள்ளை என்னை தேட மாட்டானா என்று ஒவ்வொரு நாளும் உன் இருதயத்தின் கதவுகளை கர்த்தர் தட்டி கொண்டிருக்கிறார். ஒருவேளை நீங்கள் அந்த கதவை திறந்து இயேசுவை உள்ளே நீங்கள் அனுமதிப்பீர்களானால் கர்த்தர் உங்களோடு பேசுவார், உங்களோடு பேசுவார். 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் நீங்க வாசித்து பாருங்க. என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் அவர்களுக்கு தேசத்திலே நான் சேமத்தை நான் கொடுப்பேன். யார் தேசத்திற்காக திறப்பில் நின்று ஜெபிக்கிறார்களோ, தேசத்திற்காக அவர்கள் அர்ப்பணித்து தேசம் ஆசீர்வாதமாய் இருக்கணும், தேசத்துல ரட்சிப்பு உண்டாகணும், ஆத்துமா மேல பாரத்தை வைத்து ஜெபிக்கிறார்களோ, எந்த தேசம் எந்த சபை ஜெபிக்கிறதோ கர்த்தர் அந்த சபையை கண்ணோக்கி பார்ப்பார். ஒரு எழுப்புதல் சபையிலே கர்த்தர் அங்கே ஊற்றப்படுவார். அவருடைய கண்களும் செவிகளும் திறந்தவைகளாய் இருக்கிறது. என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணும் பொழுது தேசத்திலே ஒரு சேமத்தை, ஆசீர்வாதத்தை கர்த்தர் கட்டளையிடுவார். இது கர்த்தருடைய வார்த்தை. வீண் வார்த்தைகளையும் மாயக்காரன, அதாவது மாயம் வித்த காட்டுற இடம் கிடையாதுங்க ஆலயம். இந்த தேவனுடைய சமூகத்தை செபிக்கிற இடம், பாரத்தோடு செபிக்கிற இடம், ஆத்துமாக்களுக்காக செபிக்கிற இடம் தான் தேவ சபை. அங்க வீண் வார்த்தைகளை பேசுவதை கொண்டு வந்து செபிக்கிற இடம் கிடையாது. அதுக்கு வேற இடம் இருக்கு. இது தேவனுடைய இடம், இது தேவனுடைய ஆலயம்.
எச்சரிக்கிறார் தேவன் இந்த வார்த்தை மூலமாக. தயவு செய்து வீண் வார்த்தைகளை, வீண் பெருமைகளையும் வீணான மனுஷர்களை கொண்டு வந்து இந்த இடத்துல செய்யாதிருங்கள். இது ஆண்டவர் சொல்லுகிற காரியம். இது செய்தியை கேட்ட தெய்வ பிள்ளைகளை, மாயக்காரனைப் போல, வித்தைக்காரனைப் போல, அஞ்ஞானிகளைப் போல, அவர்கள் செய்கிறது போல நீங்கள் செய்யாதிருங்கள் என்று கர்த்தர் எச்சரிக்கிறார். நீங்கள் செய்ய வேண்டிய முறைகள், காரியம் என்ன என்று உன் அறை வீட்டுக்குள்ள போய் நீ பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி நீ ஜெபம் பண்ண வேண்டும் என்று தான் கர்த்தர் விரும்புகிறார். அதை தான் இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவர் சொன்னதை தான் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். என் வேலை அவருக்கு அவருடைய வார்த்தை நான் சொல்லுவது தான், பிரசங்கிக்கிறது தான் என் வேலை. ஒருவேளை இந்த வார்த்தை நீங்கள் அப்படியே கேட்டு விசுவாசிப்பீர்களானால் அவருடைய ராஜ்யத்துக்குள்ள நீங்கள் பிரவேசிப்பீர்கள். சத்தியத்தை சத்தியமா போதிக்கிறவன் தான் ஊழியக்காரன். என் வார்த்தைகளை சத்தியமாய் போதிக்கிறவன் தான் ஊழியக்காரன் என்று 1 தீமோத்தேயு நீங்கள் அந்த வசனத்திலே 4ஆம் அதிகாரத்தில் வாசித்து பாருங்கள். என் வசனத்தை போதிக்கிறவன் அவன்தான் என்னுடைய ஊழியக்காரன். ஆமென். நான் இப்போது உங்களுக்கு ஜெபிக்க விரும்புகிறேன். என்னோடு கூட நீங்களும் இந்த வார்த்தையை நீங்கள் அர்ப்பணித்து, ஒருவேளை ஆண்டவரே இதுவரையும் நான் எப்படியோ ஜெபிச்சுன்னு இருந்தேன், வீணான காரியங்களை சொல்லி ஜெபிச்சேன், எனக்கு ஜெபம் தெரியல, அவங்க மேல இவங்க மேல குற்றம் சாட்டி கொண்டிருந்தேன், இன்னைக்கு நான் அர்ப்பணிச்சு ஜெபிக்கிறேன்ப்பா என்று நீங்கள் ஜெபிக்கலாம். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். எங்களை அதிகமாக நேசிக்கிறேன் என் அன்பின் பரலோக பிதாவே, தகப்பனே, இந்த நேரத்தில் நீ கற்றுக் கொடுத்த இந்த வார்த்தைகள் உம்முடைய அன்பு பிள்ளைகளுக்கு நாங்கள் போதிச்சிருக்கிற சுவாமி. மாயக்காரனை போல நாங்கள் இருக்கக்கூடாது, அஞ்ஞானிகளைப் போல நான் இருக்கக்கூடாது, வித்தக்காரனை போல இருக்கக்கூடாது, உலக காரியமான ஒத்த வேஷம் தரித்தவங்களா நான் இருக்கக்கூடாது சுவாமி. உடைய சமூகத்தில் அறை வீட்டுக்குள்ளே கதவை பூட்டி நாங்கள் அந்தரங்கத்தில் இருக்கிற பிதாவை நோக்கி ஜெபிக்க அப்பா எங்களை அர்ப்பணிக்கிறோம். என்னோடு கூட யாரெல்லாம் சேர்ந்து அர்ப்பணிக்கிறார்கள் ஆண்டவரே, இந்த ஜெபத்தில் கற்றுக்கொண்டு செய்கிறார்கள், அவர் ஒவ்வொருவரையும் இசப்பா நீங்க ஆசீர்வதிங்க சுவாமி. ஜெபத்தில் அவர்களை நடத்துங்க. நீ ஜெபத்தை கேட்கிற தேவன் நீர் ஆண்டவர், கண்ணீரை காண்கிற தேவன் நீர் ஆண்டவர். யாரெல்லாம் இந்த என்னோட கூட இந்த ஜெபத்தில் ஆண்டவரை ஜெபிக்கிறார்களோ, கலந்து கொள்கிறார்களோ, அவருடைய வாழ்க்கையில ஒரு பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நீங்க ஊற்றுங்க சுவாமி. அப்படியே நீங்க செய்து போறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம். இந்த செய்தி மூலமா கேட்கிற ஒவ்வொரு பிள்ளையும் ஆசீர்வதிக்கப்படட்டும். கர்த்தருடைய ஆவியான பெரிய காரியம் செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். நல்ல அழகான செய்தியை கேட்டீங்க. இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். அநேக நண்பர்களுக்கு நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless.